விவசாயிகள் படுகொலை செய்யப்படுவதை கண்டித்து திருப்பூரில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியில் திரளானோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த சேமலை கவுண்டன் பாளையம் பகுதியில் கடந்த மாதம் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் கொலை செய்யப்பட்டனர். கொலையாளிகளை பிடிக்க 14 தனிப்படைகள் அமைக்கப்பட்டும் வழக்கு விசாரணையில் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. இந்நிலையில் விவசாயிகள் படுகொலையை கண்டித்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், BAP Vellakovil கிளை கால்வாய் நீர் பாதுகாப்பு சங்கம் உள்ளிட்ட பல்வேறு விவசாய விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பல்லடம் சாலை வித்யாலயம் பகுதியில் இருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை நடைபெற்ற இந்த பேரணியில் கருப்பசாமி வேடமிட்ட ஒருவர் கருப்பசாமி பாடலுக்கு நடனமாடியபடி வந்தார். கருப்பசாமி பாடல் ஒலிபரப்பவும் சாலையில் நடமாடுவதற்கும் காவல்துறையினர் கட்டுப்பாடு விதித்ததால் விவசாய அமைப்பினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து விவசாயிகள் தற்காப்பிற்காக ஆயுதங்களை பயன்படுத்த வலியுறுத்தி பேரணியில் பங்கேற்றவர்கள் முழக்கமிட்டனர்.